நன்றி கொண்ட உள்ளமாக இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணுறது யாருன்னா நம்ம தேனி மக்கள் தாங்க. அதான் எத்தனையோ சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இவர் தண்ணி சப்ளை பண்ணுறதுக்காக அந்த டேம்பை கட்டி வச்சுருந்தாலும் அதை செலிப்ரேஷனாக அவரோட பர்த்டே கொண்டாடிட்டு இருக்கிறது நம்ம தேனி மாவட்டத்தில் லோயர் கேம்பில் மட்டும்தான் சொல்லுவேங்க. இங்கே இருக்க அவ்வளோ எல்லா சுற்றுப்பட்டு கிராம மக்கள் எல்லாருமே வந்து கூட்டம் கூட்டமாக வந்து ஐயாவோட பர்த்டேக்கு ஐயாவோட சிலைக்கு வந்துட்டு அவருக்கு மாலை போட்டு நன்றி கடனாக அவரை கும்பிட்டுட்டு செலுத்திட்டு நன்றியும் செலுத்திட்டு போயிட்டுருக்காங்கங்க நம்ம மக்கள். அதுதாங்க நம்ம தேனி மக்கள். அட பாசக்கார ஊரையான்னு சொன்னாங்க. நான் நம்பலைங்க. இந்த மூணு வருஷமும் இவங்களோட பாசமலையிலையும் இவங்களோட நன்றி கடன் தீர்க்கா தீர்க்கிற ஒரு நல்ல மக்கள் மத்தியிலேயே நான் வாழ்ந்துட்டுருக்கேன்றதை பெருமையாக நான் கர்வமாகவும் சொல்லிக்கிறேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அவ்வளோ செலிப்ரேஷனுங்க. இந்த த்ரீ இயர்ஸாக நான் இவங்களோட இந்த ஃபெஸ்டிவலில் நான் கலந்துக்கிட்டு இருக்கிறேன். அவரோட அவர் பட்ட அந்த கஷ்டங்கள், அவரோட சொத்தெல்லாம் விற்று தாங்க இந்த டேமெல்லாம் கட்டியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கருணை உள்ளம் யாருக்குமே வராதுங்க. அட சுட்டு போட்டாலும் நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோங்க. அப்படிதாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஹெல்த்தியான ஆர்கானிக் ஃபுட்டு எல்லாமே அங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே ஒரு விழிப்புணர்வுக்காக அங்கே நடக்கப்பட்டது. எல்லா மாவட்ட ஆட்சியாளர், அப்புறம் பெரிய பெரிய துறையில இருந்து போலீஸ் ஆஃபீஸர் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக நடந்த இந்த ஃபங்க்ஷனில் மரக்கன்றுகளும் வந்து எல்லாருக்கும் பரிசாக வழங்கப்பட்டது. அப்படியே நம்ம சொந்த பந்தங்கள், உறவுகள், உற்றார் உறவினர்கள் எல்லாம் சந்தித்தோம். இன்ஸ்டா ஃப்ரெண்டுங்களையும் சந்தித்தோம். இன்ஸ்டாவில் வந்து நம்ம சொந்தங்கள் இருக்காங்க. ஸோ அவங்களையும் சந்தித்து அவங்களோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அது மட்டும் நான் என்ன சொல்கிறேன்னா, என் கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, என்னை இது பண்ணுங்கள் அதை பண்ணுங்கலாம் நான் சொல்லலை. ஆனால் எடிட்டேட் பண்ணாமல் இருங்க. அதாவது வந்து பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் வந்து அவங்க கூட ஃபோ அவங்கள பார்த்து நம்ம சிரித்தா சிரிக்க மாட்டாங்க. அப்போது ஒரு மாதிரியாக இருப்பாங்க. அப்போது நான் வந்து கோவப்பட்டிருக்கேன், என்ன இவங்க இப்படி இருக்காங்க, ஏன் பேசுனா என்ன, அந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் என்கிட்ட ஒரு கப்பலே காமிச்சிருக்காங்க. கண்டுக்காத மாதிரி ஒரு பெரிய நான் வந்து பெரிய செலிப்ரிட்டி, நீ எல்லாம் ஒரு ஆளான்ற மாதிரி ஒரு பிஹேவ்லாம் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு காரணமாக கூட இருந்திருக்கலாமோ என்னமோ தெரியல. அந்த மாதிரி ஆட்டிடியூட்டி அவங்க காட்டும்போது அவங்கக்கிட்ட எனக்கு அவ்வளோ ஒரு கோபம் வந்துச்சு, என்ன இவங்க இப்படி காட்டுறாங்களேன்னு. அப்புறம் பார்த்தா தான் தெரியுதுங்க, அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நாம் இறங்கி போய் சிரித்தாலோ பேசினாலோ நம்மளை கேனையாகவும் லூஸாகவும் வச்சுருவாங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட வந்ததுக்கப்புறம் எடிட்டேட்டும் பண்ணுறாங்க. அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கூட்ட கும்பலில் ஒரு கும்பல் வந்தா வந்திருந்தாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. நார்மலான சின்ன வயசு பிள்ளைங்க தான். அப்போது வந்து அதுங்க அவங்க வந்து ஒரு கும்பல் கும்பலாக என்னை பார்த்து ஒவ்வொரு பக்கமும் நான் திரும்புகிற இடத்துலலாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நின் நின்று நிற்கிறவங்க சும்மா நிற்காம என்னை பார்த்து பார்த்து சிரித்து அவங்க தான் இவங்க தானே, சரி பிள்ளைங்க நம்மளை பார்த்து தான் இன்ஸ்டாவில் இருக்கும்னு சொல்கிறாங்க, இல்லை யூடியூபராக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, ஏதோ சம்திங் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு நான் இப்படி கையை காட்டணுன்னா வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டு கிட்ட வாங்கப்பான்னு கூப்பிட்டேன். கூப்பிட்டுட்டு சரி இது என்னப்பா ஃபோட்டோ எடுக்கிறேன்னா என்னப்பா வர வேண்டியதானே, வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம்ல, அப்புறம் என்ன வீடியோ எடுத்துக்கலாம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி நாம் இறங்கி போய் பேசினா அதுக்கு கிட்ட வந்து என்ன பண்ணிச்சுங்க தெரியுங்களா? சரியான எடிட்டேட் பண்ணிச்சுங்க. கிட்ட வந்தோடனே கையில் இருந்த மரக்கன்றை பார்த்து, இது இது எங்கே வாங்குனீங்கன்னு கேட்க தான் நாங்கள் உங்களை காமிச்சிட்ருந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவாங்களா? நம்மளுக்கு இது தேவையா? அப்போ தான் நினச்சேன், ஏன் இந்த பிரபலங்கள்லாம் வந்து சீனை போடலை, அது ஏன் அவங்க அப்படி ஒரு ஆட்டிடியூட்டு காட்டுறாங்கன்னா, இதுங்க கிட்ட போய் நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, நீ ஒன் நீ வந்து அப்படியெல்லாம் நீ நினச்சிக்காத, நாங்கள் இதைத்தான் கேட்க உங்ககிட்ட வந்தோம், அதைத்தான் பார்க்க வந்தோம்னு சொல்லி எடிட்டேட் பண்ணுறதுல நம்ம மக்கள் நம்பர் ஒன். அப்போ இறங்கி போய் சிரிக்கிறவ பேசுகிறவ பைத்தியக்காரி. இந்த மக்களுக்கு அறிவு அவ்வளோதாங்க இருக்குது. அதான் சொல்லுவேன். அதான் நல்ல நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி யார் என்ன நல்லது பண்ணாலும் இந்த மக்களுக்கு வந்து அது மண்டையில் ஏறுறதில்ல, புரியுறது இல்லைன்ற மாதிரி நாம் இறங்கி போய் சிரித்தா கேனை ஆயிரும், கூதிரை ஆயிரும். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான ஆயிடுச்சு. இங்கே நான் ஒரு சொந்தத்தோடு நிற்கிறேன்ல, அது யாருன்னா என்னோட இந்த பொண்ணு வந்து எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு, சின்னமனூரில் இருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலியெல்லாம் வந்திருந்தா அவள் இன்ட்ரடியூஸ் பண்ண வச்சா, அக்கா அண்ணா குழந்தைங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவளோட சந்தோஷமாக இருந்தது. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், வீடியோ எடுத்துக்கிட்டோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த மூமெண்ட்லாம். உண்மையாகவே ரியலி கிரேட் சிங்கப்பெண் அவ. அவளோட பொண்ணும் பையனும் வச்சுட்டு இந்த ஊருக்குள்ளே ஒரு சிங்கப்பெண்ணாக தனி நட போடுறான்னா பெரிய விஷயந்தான். அந்த இடத்துல போய் இருந்து பார்த்தா தான் அவளோட கஷ்டங்கள் தெரியும். அந்த மாதிரி அவளோட ஜேர்னி போயிட்டுருக்கு. ஆனால் எல்லாத்தையும் மறந்து எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாள். சிரித்த மூஞ்சோடு எல்லார்ட்டையும் பேசுவாள். சிரித்து நம்மளெல்லாம் வந்து எப்போ நான் எப்போ பார்த்தாலும் ஒரு சிரித்த முகத்தோடு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அது அந்த பொண்ணுக்கிட்டே இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் ஒரு காம்படிஷன் மாதிரி இதில் கலந்துக்கிட்டு அவங்களோட திறமைகள் தனித்துவங்கள் எல்லாம் வந்து விழிப்புணர்வாக மக்களுக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. முளைப்பாரியெல்லாம் போட்டு ஒரு திருவிழா கோலமாக தாங்க கொண்டாடப்பட்டது நம்ம பென்னிக்குக் ஐயாவுக்கு. உண்மையாகவே இதெல்லாம் வந்து நான் இந்த ஊரில் தான் பார்க்குறேன். இந்த ஊரில் தான் இவ்வளோ சிறப்பாக அவருக்கு இவ்வளோ நன்றியாக இருக்காங்க அந்த மக்கள். அவர் அவர் உட்கார்ந்த இந்த சேர் எல்லாமே வந்து பெனி பென்னிக்குக் மண்டபத்துக்குள்ளே இருக்குது. அவர் யூஸ் பண்ண சேர் எல்லாம், அவர் எப்படி இந்த டேம் கட்டினார், எங்கே வந்து கேம்ப் போட்டு இருந்தாங்க அப்படின்றது, இவர் இந்த இடத்துல தான் கேம்ப் போட்டிருந்ததுனால தான் இந்த பிளேஸுக்கு வந்து lawyer camp அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரே இருக்குதுன்னு சொல்லி சொன்னார் என் ஹஸ்பண்டு. ஸோ இவங்க சொல்லி தான் எனக்கு தெரியுமே, படிச்சிருக்கோம். அப்போ நம்ம யாரோ என்னமோ எங்கேயோ நடந்த மாதிரி தான் படிச்சிருப்போம். பட்டு நம்ம அந்த இடத்துக்கு வந்தோடனே தான் அதோட மதிப்பு மரியாதை தெரியுது இல்லையா? அந்த மாதிரி கட்சியில இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. அதுவும் நம்ம தளபதி ஐயா. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இவங்களெல்லாம் மக்களெல்லாம் பார்க்கும்போது. கரகாட்டம், ஒயிலாட்டம், எல்லா ஆட்டமும் இருந்தது. பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு அவங்கவுங்க கிளம்பிட்டாங்க. அந்த பச்சை கலர் துண்டு போட்டு வரவர் யாரும் இல்லை, என் மாமனார். இங்கே எல்லாரும் பச்சை கலர் துண்டு தாம்மா போட்டிருக்காங்க, யாருன்னு கேட்குறீங்களா? ரைட்டில் இருந்து ரெண்டாவது நபராக நிற்கிறார் இல்லைங்களா, அவர் தான். சிரிக்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபா கேட்பார். அப்புறம் நான் சொன்ன ஃபேமிலி இவங்க தான்.
என்னப்பா அதனால் என்னப்பா இருக்குது, வாங்கப்பா பேசுனா க்ளோஸாக வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி இப்படி யாரையும் சொல்லாதீங்க. இந்த பிள்ளைங்களாம் பரவாயில்ல, இவங்கெல்லாம் எதுவும் சொல்லலை. இதில் பர்டிகுலராக ஒரு பொண்ணு மட்டும்தான் அந்த வார்த்தை சொல்லி எனக்கு கஷ்டமாக இருந்தது. இல்லை இல்லை நாங்கள் அதுக்கெல்லாம் பார்க்கல, அப்படியா தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடு காட்டியிருந்தாங்க. ஆனால் வேறு ஒரு ஃபேமிலியோட போய் ஃபோட்டோ எடுத்துருந்தாங்க. அப்போ அவங்களெல்லாம் தெரியுதுல்ல, நம்மளே தெரியுது ஏன் அப்படி. ஆனால் இந்த சிஸ்டர் சூப்பர், ரியலி சூப்பர். அவங்க டீச்சராக இருக்காங்களாம். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர் அப்படின்னாங்க. அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன். அச்சோ நீங்கள் என்ன, நானே இப்படிலாம் இருந்திருக்கேன். நான் ஃபேன் பேஜ் யாருக்குன்னா டிக்டாக்ல போனாக்காவுக்கு அண்டு வந்து இதில் பர்டிகுலராக ஒரு சில மெம்பருக்கு மட்டும்தான் நான் பயங்கரமான ஃபேன் பேஜாக இருந்து தான் எனக்குமே இது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நான் இப்படி ஆனேன். எல்லாருக்குமே ஒவ்வொரு திறமை இருக்குங்க. அந்த திறமையை வந்து சிலர் தான் இப்படி மதிப்பாங்க.
ஒரு
இவ என்னோடய ஃப்ரெண்டு, அவள் ஹஸ்பண்ட், பிள்ளைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துட்டோம். மாமா அக்கா அவங்க. அப்படியே வந்து யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டுருக்கிறது ஓபிஎஸ் ஐயா. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஃபர்ஸ்ட் இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு நானும் என் ஹஸ்பண்டும் போயிட்டோம். ஸோ சார் வராருன்னு சொல்லிவிட்டு அவர் ரிட்டன் வந்து, ஏன்னா அவர் நியூஸ் ரிப்போர்ட்டராக இருக்கார். ஸோ சாரை கேட்சல் பண்ணுறதுக்காக கிளம்பி வந்துட்டார். ஓபிஎஸ் ஐயாவை பார்த்துட்டு அவரோட வீடியோலாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டார். பட் அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது. லாஸ்ட்டு டூ இயர்ஸாக வந்து இவர் வந்தாரா என்னன்னு எனக்கு தெரியாது. பட் நாங்கள் பார்க்கல, அந்த மாதிரி தெரியல. பட் இந்த வருஷத்தில் இவர் வந்தது வந்திருக்காரு. ஸோ அது நாங்கள் போயிட்டு இருந்தப்போ அவர் வந்துட்டுருக்காருன்னு தெரிஞ்சு தான் ரிட்டர்ன் வந்தோம். அந்த ஃபேமிலிக்கு ஒரு முக்கியமாக ஒரு சாரி கேட்டுக்கிறேன். என்னடா அவங்க வீடியோ எடுத்து இப்படி பேசி போட்டுட்டாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. என்ன மாதிரி யாரையும் இப்போ எடிட்டேட் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சா பேசுங்க, பழகுங்க, ஃபோட்டோ எடுக்கணுன்னா எடுத்துக்கங்க, இல்லாட்டி விட்டுடுங்க. அதை விட்டுட்டு ஒருத்தங்க இறங்கி பேசிட்டாங்கன்னோன்னா உங்ககிட்ட வந்து எடிட்டேட் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காதீங்க, சரிங்களா? இந்த மாதிரி எடிட்டேட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஏதாவது கிடைக்குதா? அது ஒரு பெருமை, அதாவது வந்து நாம் அவங்கள அசிங்கப்படுத்திட்டோன்னு ஏதாவது பெருமை அவார்டு ஏதாவது கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஒரு வேளை இருக்கும் உங்கள் மனசுக்குள்ளே அப்படி ஒரு கர்வம் வரும் போல் இருக்குது, ஒரு வழியாக அவனை அசிங்கப்படுத்திட்டேன்னு. ஆனால் ஒன்று ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அந்த செயல் உங்களுக்கு திரும்ப செய்யப்படும். நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அது திரும்ப உங்களுக்கு பே நீங்களும் அதை அந்த இடத்துக்கு வருவீங்க. என் என்னடா சாபம் விட்றேன்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. செயல் அது வந்து நல்லா இல்லை. ஒரு அதை வந்து அப்ரோச் பண்ண முடியலைனாலும் பரவாயில்ல, அசிங்கப்படுத்தாமல் விலகி போங்க. இங்கே அப்ரோச் பண்ணுறவங்களாம் யாருமே கிடையாது. நிறைய பேர் மற்றவங்கள கஷ்டப்படுத்துறதுக்கும் நஷ்டப்படுத்துறதுக்கும் தான் இருக்கிறாங்க. அப்படி ஆயிரம் பேர் இருந்தாலும் ஒரு சிலராவது உங்களால் முடிஞ்சால் அந்த விஷயங்களெல்லாம் மாற்றிக்கங்க. மாற்ற முடியும் நம்மளால், நம்ம தான் கர்வம் பிடிச்சவங்களாச்சு, அப்படி மாற்றிப்போமா? அதான் சாரியே கேட்க மாட்டோமே, அப்புறம் எப்படி அப்படின்ற மாதிரி தான்.
ஐயாவோட சிலைக்கு வந்து ஓபிஎஸ் ஐயா மாலை போட்டார். ஐயாவோட சிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா பென்னிக்குக் ஐயாவோட சிலைக்கு இன்றைக்கி அவ்வளோ மாலைங்க. இந்த பொங்கல் தினத்தில் பார்த்திங்கன்னா அவர் கழுத்தே வலிச்சிருக்கும் மனுஷனுக்கு அவ்வளோ பாராட்டு. ஆனால் அவருக்கு இத்தனை வருஷ காலமும் அவங்களுக்கு அவரை கொண்டாடிட்டு இருக்காங்கன்னா அது பெரிய விஷயம் இல்லையா? நினச்சி பாருங்கள். அதை தான் சொல்கிற தேனி மக்கள் பாசக்காரர்கள், நன்றி உள்ளம் கொண்டவர்கள். இவர்களைப் போல இவரை தலை தலையின் மீது தூக்கி வைத்து கொண்டாட எந்த ஊரிலும் யாரும் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். இதுதான் உண்மை. உண்மையாகவே தேனி மக்களுக்கு ஒரு பெரிய பெரிய thank பண்ணி அண்ட் லவ் you all. இந்த அப்ரோச் வந்து இவர் செஞ்ச செயலுக்கு நீங்கள் கொடுக்குற அப்ரோச் வேறு லெவல், வேறு லெவல், வேறு level. Like so much for your love. இந்த மாதிரி கொண்டாடணும்னு வேறு ஏதாவது ஊரில் கொண்டாடுறீங்க, இந்த மாதிரி செஞ்ச ஒரு செயல் செஞ்சவரை கொண்டாடுறீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அது பென்னிக்குக் ஐயா மாதிரி தன்னோட சொத்துக்களை பிள்ளைங்களுக்கு வேணும்னு நினைக்காம அதை விற்று அழித்து இங்கே வந்து ஒரு டேம் கட்டுறாரு அப்படின்னா அந்த செயல் யாரால் செய்ய முடியும்னு தெரியலை, செஞ்சுருக்காரு. உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச தலைவர்கள் இருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக நான் போடுற லாங் வீடியோவுக்கு எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய thank பண்ணிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thank பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட இருந்து இதிலேருந்து விடைபெற்று கிளம்பலான் இருக்கேன். என்ன இவ்வளோ லேட்டாக போஸ்ட் போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எனக்கு சுத்தமாக டைமே இல்லை, ரொம்பவே பிஸியாகவே போயிட்டுருக்குது. ஒவ்வொரு நிமிஷம் ஒரு செகண்டும் எதை பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐஃபோன் ஸ்டோரேஜே ஃபுல்லாகிடுச்சு, அந்தளவுக்கு வீடியோஸ் ஃபோட்டோஸ் கிடக்குது. அதனால் அதெல்லாம் கிளியர் பண்ணணும் எப்படியாச்சும். இதை என்னால் டெலீட் பண்ண மனசும் வரலை, இந்த விஷயத்தை உங்ககிட்ட கன்வே பண்ணாமல் என்னால் இருக்கவும் முடியலை. அது இல்லாமல் இதெல்லாம் பார்க்கணும், என்னோடய மக்களும் என்னோடய மக்கள் எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றத என் மக்களுக்கே காட்டணுன்றதுக்காக தான் ஆசை ஆசையாக ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். Thank you so much. Love you all. Bye bye.